Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் Mathew 14:14. இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்கள் வியாதிகளிலிருந்து அவர்களை சுஸ்தமாக்கினார். ஒரு ரொம்ப ஒரு அருமையான வசனம். ஆண்டவர் ஜனங்களை பார்த்து மனதுருகிறார். அவங்க படுகிற வியாதிகளை பார்த்து, அவங்க அந்த வியாதியினால படுகிற வேதனைகளை பார்த்து, ஒருவேளை நிறைய வியாதி உள்ளவர்கள் வந்திருக்கலாம், கண்ணு தெரியாதவங்க வந்திருக்கலாம், காது கேட்காதவங்க வந்திருக்கலாம், கால்கள் இல்லாதவர்கள் வந்திருக்கலாம், குஷ்டரோகிகள் வந்திருக்கலாம், பெரும்பாடுள்ள ஸ்திரீகள் வந்திருக்கலாம். ஏகப்பட்ட வியாதிஸ்தர்கள் அவரை தேடி வரும்போது அவங்க படுகிற, ஆண்டவரை பார்த்தா எனக்கு சுகம் கிடைக்கும், ஆண்டவர் என்னை தொட்டா சுகம் கிடைக்கும், ஆண்டவர்கிட்ட வந்தா எனக்கு சுகம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு அவங்க வருகிறதை பார்த்து ஆண்டவர் அவங்க மேல் என்ன பண்றாரு? மனதுருகிறார். மனதுருகி அவங்களை என்ன பண்றாரு? எல்லாரையும் அவர்கள் சுஸ்தமாக்கினார் அப்படின்னு வாசிக்கிறோம். ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். ஆண்டவர் உங்களை மனதுருகி உங்களை தொட்டு சுகமாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். Have a nice day.